வணக்கம். DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். எட்டியாந்தோட்டை பெலல்லேகம பிரதேசத்தில் லயன் குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளார்கள். இன்று அதிகாலை இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தீ விபத்தில் லயன் குடியிருப்பு ஒன்றில் தங்கியிருந்த 60 வயதுடைய ஆணும் 50 வயதுடைய பெண்ணும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தீ விபத்தில் 3 வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் தீ விபத்திற்கான காரணம் இதுவரையில் தெரிய வரவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரா சம்பந்தனின் மறைவினால் ஏற்பட்ட நாடாளுமன்ற ஆசன வெற்றிடத்திற்கு சண்முகம் குகதாசனின் பெயரை தேர்தல்கள் ஆணைக்குழு வர்த்தமானியில் வெளியிட்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் இரா சம்பந்தனின் மறைவினால் திருகோணமலை மாவட்டத்தில் ஏற்பட்ட நாடாளுமன்ற ஆசன வெற்றிடத்திற்கு கதிரவேலு சண்முகம் குகதாசனின் பெயரை தேர்தல்கள் ஆணைக்குழு வர்த்தமானியில் வெளியிட்டுள்ளது. 16,770 விருப்பு வாக்குகளை பெற்ற இவரின் பெயர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. இலங்கை அரசியலமைப்பின் 66A சரத்தின்படி 2024 ஜூன் 30ஆம் திகதி முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வெற்றிடம் ஒன்று ஏற்பட்டுள்ளதாக சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன நாடாளுமன்றத்திற்கு அறிவித்திருந்த நிலையில் குறித்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன சார்பில் வேட்பாளரை நிறுத்துவோம் என கட்சியின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுன சார்பில் வேட்பாளர் ஒருவரை நிறுத்தி பார்ப்போம் என முன்னாள் ஜனாதிபதியும் அக்கட்சியின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நேற்று செய்தியாளர்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்கவிற்கும் எமக்கும் எவ்வித முரண்பாடுகளும் இல்லை, வேட்பாளர் யார் என்று கட்சியே முடிவெடுக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டார்.
தேசிய அரசாங்கம் அமைக்க ஆதரவளிக்கப் போவதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி முடிவெடுத்துள்ளது. தேசிய அரசாங்கம் அமைக்க ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முயன்றால் அதற்கு ஆதரவளிப்பதில்லை என ஐக்கிய மக்கள் சக்தி முடிவெடுத்துள்ளது. கட்சியின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் புத்திக்க பத்திரன எம்பி முன்மொழிந்த யோசனைக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்கும் நோக்கில் தேசிய அரசாங்கம் ஒன்றை அமைக்கும் முயற்சிகளில் ரணில் விக்ரமசிங்க ஈடுபட்டு வருகின்றார் என்று தெரிவிக்கப்படும் நிலையிலேயே இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வடக்கு மற்றும் மேல் மாகாணங்களில் டெங்கு நோய் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளது. வடக்கு மேல் மாகாணங்களில் டெங்கு நோய் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளது என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தின் ஜனவரி மாதத்திலிருந்து ஜூன் மாதம் வரையான காலப்பகுதிக்குள் 28,239 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதன்படி யாழ்ப்பாணத்தில் 3,974 பேரும், கொழும்பில் 6,344 பேரும், கம்பகாவில் 2,820 டெங்கு நோயாளர்களும் பதிவாகினர். இந்த ஆண்டில் 10 டெங்கு மரணங்களும் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. நாட்டின் காலநிலை மாற்றம் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கெண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லி மீட்டருக்கும் மேல் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் சர்வதேச சமூகம் நம்பிக்கையுடன் இருப்பதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கையின் கடன் நிலைபேற்ற தன்மையை அடைவதிலிருந்த அனைத்து நிச்சயமற்ற தன்மைகளும் தற்போது முடிவுக்கு வந்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் செஹான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று கொழும்பில் உள்ள ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இவ்வாறு குறிப்பிட்டார். பொருளாதாரத்தை மீள கட்டியெழுப்புவதற்கு அவசியமான கடன் மறுசீரமைப்பு தொடர்பான நற்செய்தி தற்போது கிடைத்துள்ளது. கடந்த ஜூன் மாதம் 26ஆம் தேதி உத்தியோகபூர்வ கடன் வழங்குநர்களாக இருதரப்பு கடன் வழங்குனர் குழு மற்றும் பாரிஸ் கழகத்தின் நாடுகளுடன் உடன்பாடுகள் மற்றும் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. சீனா எக்ஸிம் வங்கியுடன் உடன்பாடு எட்டப்பட்டு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இரண்டு அத்தியாவசிய விடயங்களை பூர்த்தி செய்துள்ளோம். இலங்கையில் இந்த கடனை மறுசீரமைப்பது குறித்து சர்வதேச சமூகம் நம்பிக்கையுடன் உள்ளது. ஆனால் இந்த நாட்டில் உள்ள சில தரப்பினர் அரசியல் நோக்கங்களுக்காக கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை நற்செய்தியாக பார்க்க மறுக்கின்றனர். இது ஒரு நாடு என்ற வகையில் மிகவும் வருந்தத்தக்க விடயம் என்பதனை கூற வேண்டும். இது தொடர்பான புரிதல் இல்லாத காரணத்தால் தான் நாம் செய்த பணிகள் குறித்து சில தரப்பினர் இவ்வாறு கூறுகின்றார்கள் என்றுதான் முதலில் நினைத்தோம். ஆனால் அந்த கருத்துக்கள் குறுகிய அரசியல் நோக்கங்களால் கூறப்பட்டவை என்பது இப்போது தெளிவாகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது அப்போது எதிர்க்கட்சிகள் நடந்து கொண்ட விதத்தின் மூலம் அது தெளிவாக நிரூபிக்கப்பட்டுவிட்டது. எனவே அரசியலையும் பொருளாதாரத்தையும் கலந்து நாட்டின் முன்னேற்றத்தை சீர்குலைப்பவர்களின் நிலை எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்து மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். கானா, ஈக்வடார், அர்ஜென்டினா போன்ற நாடுகளின் நிலை குறித்து சிலர் கருத்துக்களை முன்வைக்கின்றனர். ஆனால் குறைந்த வருமானம் கொண்ட நாடுகளுக்கும் நடுத்தர வருமான நாடுகளுக்கும் இடையிலான கடன் மறுசீரமைப்பில் உள்ள வேறுபாடுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நடுத்தர வருமானம் கொண்ட நாடான எமது நாட்டில் கடன் மறுசீரமைப்பு என்பது குறைந்த வருமானம் கொண்ட நாட்டின் கடன் மறுசீரமைப்பை விட சிக்கலானது. ஆனால் நடுத்தர வருமான நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இந்த கடன் மறுசீரமைப்பில் இலங்கை முன்னணியில் உள்ளது. கடன் மறுசீரமைப்பின் மூன்று முக்கிய விடயங்களை செயற்பாட்டினூடாக நிரூபிக்க தயாராக உள்ளோம். அதற்கமைய எமது கடன் வழங்குநர்கள் கடனை செலுத்த 2024 முதல் 2027 வரை அவகாசம் அளித்துள்ளனர். அந்த காலப்பகுதியில் எமக்கு கிடைக்கும் சுமார் $5 பில்லியன் நன்மையை நாட்டு மக்களின் நலனுக்காக பயன்படுத்துவதற்கான சந்தர்ப்பம் எமக்கு வழங்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 2032ஆம் ஆண்டிற்குள் அரச கடன் தொகை மொத்த தேசிய உற்பத்தியில் 95% வரை குறைக்கப்பட வேண்டும். 2027 மற்றும் 2032 காலகட்டத்தில் மொத்த நிதி தேவை 13% வரை குறைக்கப்பட வேண்டும்.
2027 முதல் 2032 காலகட்டத்தில் வெளிநாட்டு கடன் சேவையும் 4.5% வரை குறைக்கப்பட வேண்டும். இந்த மூன்று இலக்குகளையும் நிறைவு செய்வதற்காக ஒரு குறிப்பிட்ட கடன் மறுசீரமைப்பிற்கு நாம் இப்போது உடன்பட்டுள்ளோம். அதன்படி இந்த நாட்டிற்கான கடன் நிலைவேற்ற தன்மையை அடைவதற்காக நிலவிய அனைத்து நிச்சயமற்ற தன்மையும் தற்போது நீக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
එහෙම මේ සම්පූර්ණ ක්‍රියාවලිය තුල. ඒ කියන්නේ අපි ණය ගෙවීම නවත්වන්නේ 2022 අප්‍රේල් මාසේ. ඊළඟට 2024 ජූනි මාසෙ වෙද්දී අවුරුදු 2යි මාස 2ක කාලයක් යද්දී අපේ දේශීය ණය ප්‍රතිව්‍යුහගතකරණය අපි අවසන් කරනවා. විදේශීය ණය ද්විපාර්ශ්වික
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இரா சம்பந்தனின் பூத உடலுக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தனின் பூத உடலுக்கு நேற்று இறுதி அஞ்சலி செலுத்தினார். அன்னாரின் பூத உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கும் கொழும்பில் உள்ள மலர்சாலைக்கு நேற்று பிற்பகல் சென்ற ஜனாதிபதி மற்றும் பேராசிரியர் மைத்திரி விக்ரமசிங்க ஆகியோர் இறுதி அஞ்சலி செலுத்தியதுடன் அன்னாரின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தனர். இதன்போது கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான், நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம்.ஏ. சுமந்திரன், ராசமாணிக்கம் சாணக்கியன் ஆகியோரும் அஞ்சலி செலுத்தினர். இரா சம்பந்தனின் நினைவேந்தல் நேற்று மாலை யாழ்ப்பாணம் மந்திகையில் இடம்பெற்றது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் இரா சம்பந்தனின் நினைவேந்தல் நேற்று மாலை யாழ்ப்பாணம் மந்திகையில் இடம்பெற்றது. மந்திகை மடத்தடியில் உள்ள கட்சியின் வடமராட்சி கிளை காரியாலயத்தில் வடமராட்சி முக்கியஸ்தர் லவன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. இரா சம்பந்தனுக்கும் யுத்தத்தில் மரணித்த மக்களுக்காகவும் 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டு பின்னர் ஈகச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டது. இதில் வடமாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சுகிர்தன் மற்றும் தமிழரசு கட்சியின் வடமராட்சி உறுப்பினர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். இதேவேளை கட்சியின் கொடி துக்கத்தை அனுஷ்டிக்கும் முகமாக அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் இந்து கல்லூரியில் நாடக விழா இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் மானிப்பாய் இந்து கல்லூரியில் நாடக விழா 2024 நேற்று முன்தினமும் நேற்றும் இடம்பெற்றது.
அதிபர் செல்லையா இளங்கோ தலைமையில் மாலை 6 மணிக்கு நிகழ்வு இடம்பெற்றது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற நிகழ்வின் பிரதம விருந்தினராக சேர்த்திறன் அரங்க இயக்குநர் தேவநாயகம் தேவானந்த் பங்கேற்றார். சிறப்பு விருந்தினராக சண்டிலிப்பாய் கோட்டக்கல்வி பணிப்பாளர் பஞ்சாட்சரம் கணேசன் பங்கேற்றார். இதன்போது மாணிக்கர் இல்ல ஆற்றுகை, வாகீசர் இல்ல ஆற்றுகை, ஆசிரியர்களின் ஆற்றுகைகள் இடம்பெற்றன. இரண்டாம் நாள் நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு நிலை உபாதிபரும் பழைய மாணவருமான நாகேந்திரம் பாலகிருஷ்ணன் பங்கேற்றார். இதன்போது சுந்தரர் இல்ல ஆற்றுகை, சம்பந்தர் இல்ல ஆற்றுகை மற்றும் பழைய மாணவர்களின் ஆற்றுகைகளும் இடம்பெற்றன. பால் மற்றும் பால்நிலை வன்முறை தொடர்பான முறைப்பாடு முறைமைகள் குறித்த பயிற்சி பட்டறை நேற்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. பால் மற்றும் பால்நிலை வன்முறை தொடர்பான முறைப்பாடு முறைமைகள் அடையாளப்படுத்தப்பட்ட சேவை வழங்குனர் மற்றும் மாவட்ட பரிந்துரை வலையமைப்பு என்னும் தலைப்பிலான ஒருநாள் செல்லுபடியாக்கல் பயிற்சி பட்டறை நேற்று கிளிநொச்சியில் இடம்பெற்றது. கிளிநொச்சி மாவட்ட செயலக திறன் விருத்தி நிலையத்தில் காலை 9:30 மணிக்கு பயிற்சி பட்டறை நடத்தப்பட்டது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிதி உதவியில் வடக்கு மாகாணத்தில் கிறிசலிஸ் நிறுவனம் நடைமுறைப்படுத்தும் பெண்கள் தலைமையிலான ஒன்றிணைந்த மன்றங்களினூடாக அமைதி மற்றும் தாங்குதிறன் மிக்க சமூகங்களை மேம்படுத்தல் கருத்திட்டத்தின் ஓர் அம்சமாக பயிற்சி பட்டறை முன்னெடுக்கப்பட்டது. பயிற்சி பட்டறையை கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் எஸ். முரளிதரன் ஆரம்பித்து வைத்தார். இதில் உதவி மாவட்ட செயலாளர், மாவட்ட மகளிர் அபிவிருத்தி உத்தியோகத்தர், மாவட்ட சமூக சேவைகள் உத்தியோகத்தர், மாவட்ட கிராம அபிவிருத்தி உத்தியோகத்தர், மாவட்ட செயலகம் மற்றும் பிரதேச செயலகங்களின் சிறுவர் பெண்கள் பிரிவுகளின் உத்தியோகத்தர்கள், கிறிசலிஸ் நிறுவன திட்ட முகாமையாளர், சிரேஷ்ட திட்ட இணைப்பாளர், கிளிநொச்சி மாவட்டத்தில் இயங்கும் அரசு சார்பற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள், உள்ளூராட்சி மன்றங்களின் முன்னாள் உறுப்பினர்கள், கிளிநொச்சி குடிசார் சம்மேளன பிரதிநிதிகள், மனித உரிமை பாதுகாவலர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் ஊடகவியலாளர்களும் பங்கேற்றனர். முல்லைத்தீவு கிழவன்குளம் பகுதியில் விபத்தில் படுகாயமடைந்த குடும்பஸ்தர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கடந்த 28ஆம் தேதி முல்லைத்தீவு மாங்குளம் கிழவன்குளம் பகுதியில் ஏனேன் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் படுகாயமடைந்த குடும்பஸ்தர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அன்றைய தினம் பிற்பகல் 1 மணியளவில் டிப்பர் வாகனம் ஒன்றும் மோட்டார் சைக்கிள் ஒன்றும் மோதி விபத்திற்குள்ளாகின. இதனால் மோட்டார் சைக்கிளில் பயணித்த நபர் படுகாயமடைந்த நிலையில் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். எனினும் சிகிச்சை பலனின்றி பனிக்கன்குளம் மாங்குளத்தை சேர்ந்த 41 வயதான சுப்பையா ஸ்ரீதரன் என்ற குடும்பஸ்தர் உயிரிழந்துள்ளார்.
இத்துடன் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. தொடர்ந்தும் DAN Tamil Oli வழங்கும் நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.